எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னா வ.ஓ.சி, அதாவது வள்ளிநாயகம் உலகநாதன் சிதம்பர பிள்ளை. அவர் யார் என்று கேட்டீங்கன்னா இந்திய சுதந்திர போராட்ட வீரர். அவருக்கு ஒரு மிகப்பெரிய பட்டம் கிடைத்து விட்டது. அது என்னதுன்னு கேட்டீங்கன்னா கப்பல் ஓட்டிய தமிழன் என்று புகழ் பெற்றவர். அவர் இந்திய விடுதலைக்காக என்ன தெரியுமா செஞ்சிருக்காரு? கப்பல் வணிகத்தில் கூட பிரிட்டிஷாருக்கு சவால் விட்டவர். அவரோட துணிச்சலும் தைரியமும் நம் இந்தியாவிற்கு மற்றும் நம் தமிழர்களுக்கு பெருமையை சேர்த்து விட்டது.
1906இல் ஸ்வதேசி கப்பல் கம்பெனி ஆரம்பித்தார். அதற்கு எதிராக பிரிட்டிஷாரின் கப்பல் நிறுவனத்திற்கு போட்டியாக இந்தியர்களை ஊக்குவித்தார். இது ஒரு பெரிய சுதந்திர போராட்ட முயற்சி.
அந்த காலத்தில் ஆங்கிலேயருக்கு எதிராக கப்பல் ஓட்டுவது மிகவும் அபாயம். ஆனாலும் வ.உ.சி. பயமின்றி அந்த வேலையை செய்தார். அதனால்தான் அவரை கப்பலோட்டிய தமிழர் என்று அழைக்கிறோம்.
வ.உ.சி. தனது சொத்து, வாழ்க்கை எல்லாம் தியாகம் செய்து இந்த போராட்டத்திற்குள் இறங்கினார். அவரை கைது செய்தார்கள், கடுமையான தண்டனைகளை கொடுத்தார்கள். ஆனாலும் அவரது மனம் தளரவில்லை.
அவரின் வாழ்க்கை நமக்கு ஒரு பெரிய பாடம். தைரியம் இருந்தால் எதையும் சாதிக்கலாம். சுதந்திரத்திற்காக உயிரை அர்ப்பணித்தார். அவரின் கப்பலோட்டும் துணிச்சல் இன்றும் நமக்கு ஊக்கமளிக்கிறது.
பிரிட்டிஷரின் கப்பலுக்கு போட்டி தர கப்பல் ஓட்டத் தொடங்கினார் VOC. இது எவ்வளவு பெரிய விஷயம் என்று தெரியுமா? ஏன்னா அந்த காலத்தில் எங்கே போகணும்னு சொல்கிறதுக்கு கூகுள் மேப்ஸ் கூட கிடையாது. இவர் தைரியமாக இதை செஞ்சார். இந்த விஷயந்தான் இவரை வரலாற்றில் நிலை நிற்க வச்சது.
வ.உ.சி. தமிழர்களின் தியாகம், தைரியம், தேசப்பற்று என ஆகியவற்றின் அனைத்தையோட சின்னமாக திகழ்ந்தார். இவர் சிறையில் இருந்தாலும் அவரின் எண்ணம் மக்களை எழுப்பியது. வ.உ.சி. என்று அழைக்கப்படாமல் கப்பலோட்டிய தமிழர் என்று எல்லாரோட மனதிலும் நிலைத்திருக்கிறார்.